யார் புது நம்பரா இருக்குன்னு தெரியல. ஃபோனு நம்ம அக்கா தான் பண்ணுதோ, எடுக்க மாட்டேங்கிறாங்களே. கால் போயிட்டே இருக்கு, இன்னும் என்ன பண்றாங்க?
எடி, யார் அங்க இருக்குது? ஃபோன் எடு. மா, ஃபோன் எடுமா. அம்மா ஃபோன் அடிக்கும் போல. எடி, இங்க போனான்னு தெரியல, ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு. ஐயோ, அந்த ஆன்ட்டி ஃபோன் அடிக்குதே. மாமா ஒரு வேளை ஃபோன் பண்ணுவாரோ? மாமா நம்பருக்கு வேற அந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணி வச்சிருந்தோம். மாமா ஒரு வேளை அடிச்சா என்ன பண்றது? என்ன செய்யலாம்? ஆன்ட்டி வரலாட்டி கூட நாமளே கால் பண்ணி மாமாட்ட பேசலாம். ரிங் ட்ரிங் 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 ட்ரிங். ஃபோன் அடிச்சிட்டே இருக்கே. எவ்வளோ நேரம் சொல்றேன், ஃபோனை எடுக்குதால பாரு. என்ன இங்க நிக்கிற நீ? சும்மாதான் ஆன்ட்டி. எங்க உங்க அம்மா? அம்மா பாத்திரம் தேய்க்கிறாங்க. அப்படியா? உன் அக்கா? அக்கா வெளியில இருக்கா. சரி சரி, ஓகே, போய் விளையாடு. Okay aunty. Phone அடிச்சது, இப்போ எடுக்க காணோம். ஆ, அடிச்சிருச்சு. ஆ, ஹலோ ஹலோ ஹலோ. கட் ஆயிடுச்சா? வந்து அட்டன் பண்ணும்போது தான் கட் ஆகும். யார் இது? புது நம்பராக இருக்கா? யாருன்னு தெரியலையே. ஒருவேளை கம்பெனி காலாக இருக்குமோ? இப்போ தான் கம்பெனி கால்லாம் பார்த்தா நம்பர் மாதிரியே இருக்கே. முன்னெல்லாம் கூட 140ன்னு வரும். இப்போல்லாம் புதுசு புதுசாக வர நம்பர் வருது கால் மாதிரியே. சரி ஓகே, கம்பெனி கால் தான் போல். அதுவும் எடுக்காட்டி 10 திருப்பு கால் பண்ணுறானுவ. சரி, வச்சுட்டு வேலையை பார்ப்போம். சரி, இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்கா? சும்மா தான் ஆண்டி. ஒன்று போ, போய் விளையாடு. ஆ ஓகே.
யார் புது நம்பரா இருக்குன்னு தெரியல. ஃபோனு நம்ம அக்கா தான் பண்ணுதோ, எடுக்க மாட்டேங்கிறாங்களே. கால் போயிட்டே இருக்கு, இன்னும் என்ன பண்றாங்க? திருப்பி திருப்பி கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. யாரா இருக்கும்? நான் கூட அக்காவா இருக்குமோன்னு நினைச்சு ஆசைப்பட்டேன். திருப்பி தான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ரிங் ரிங் ரிங். ஐயோ, திருப்பி கால் வருதே. மாமா தான் இருக்கும் போல. அந்த ஆன்ட்டி வர்றதுக்குள்ள அட்டன் பண்ணி பேசிடுவோமா? மாமா கிட்ட பேசுவோம். திருப்பி ஃபோன் அடிக்குதா? மாமா நம்பர் தான். ஹலோ மாமா. ஏய் குடி போன, யாரு கேட்டு ஃபோன் அட்டன் பண்ற? இந்தாங்க ஆன்ட்டி, அடிச்சிட்டே இருந்துச்சா, நீங்க வரதுக்குள்ள கட் ஆயிடுதா, அதான் நாமளே அட்டன் பண்ணிடலான்னு அட்டன் பண்ணி நான் ஹலோ சொல்லிட்டேன் ஆன்ட்டி. இந்தாங்க, நீங்களே பேசிக்கோங்க. கேட்காமலாம் ஃபோனை தொடாத, சரியா? ஹலோ, யாருங்க? 3-4 டைம் கால் பண்ணிட்டீங்க. முத வந்து அட்டன் பண்ணுறேன், எதுவுமே பேசலை, கட் ஆயிட்டு. திரும்பவும் கால் பண்ணுறீங்க. ஹலோ, யாரு? ஹலோ.
என்ன, நான் கால் பண்ணேனா? ஏங்க, ஃபர்ஸ்ட்டு உங்க நம்பர் எனக்கு தெரியுமா? நான் கால் பண்ணேன்னு சொல்றீங்க. நான்லாம் ஒன்றும் பண்ணலை, பார்த்துக்கோங்க. உங்கள் நம்பர்லேருந்து எனக்கு கால் வரவும் தான் நான் உங்களுக்கு கால் ட்ரை பண்ணேன். நீங்கள் தான் அட்டன் பண்ணாமல் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. யார் நீங்கள், எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்ல முடியுமா?
என்னங்க கொழுப்பா? நான் பண்ணேனா? எனக்கு மட்டும் உங்கள் நம்பர் தெரியுமா என்ன? தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்கள் நம்பர்லாம் எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு கால் பண்ணவும் கிடையாது, பார்த்துக்கோங்க. நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்போ நான் வேலை வெட்டி இல்லாமல் உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். உங்க நம்பர் மட்டும் எனக்கு தெரியுமா என்ன? இங்க பாருங்க, பண்ணது நீங்க தான், பார்த்துக்கோங்க. தேவையில்லாம என்ன மிரட்டிட்டு இருக்கீங்க? நான் ஏதோ வேணும்னே உங்களுக்கு கால் பண்ண மாதிரி. இனி ஒரு டைம் அது உங்க ஃபோன்ல இருந்து கால் வந்துச்சு அவ்வளோதான், பார்த்துக்கிடுங்க. வைங்க ஃபோனை, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
என்ன போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவியா?
ஆமா, உங்க நம்பர்ல இருந்து ஃபர்ஸ்ட் நீங்க கூப்பிட்டுட்டு திருப்பி கால் பண்ணா இல்லை நான் சொல்லிட்டு இருக்கீங்க.
துமுறு பாரு, போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவானா? ஏய் இங்கே பாரு, என்னோட ஹஸ்பண்டே போலீஸ் தான், அது முதல்ல உனக்கு தெரியுமா? ஆ, நான் வீட்டிலே போலீஸ் வச்சுருக்கேன், கூப்பிடுவியாம்ல? ஃபர்ஸ்ட்டு நீ தான் 3-4 டைம் கால் பண்ண, நான் உனக்கு ஃபோனே பண்ண கிடையாது. தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டுட்டு இருக்கியா? வை ஃபோனை ஃபஸ்ட்டு. சும்மா நம்பர் மாற்றி போட்டேன், ராங் நம்பர்னாவது ஒத்துக்கோ, அதை விட்டுட்டு என்னையும் மிரட்டுற போலீஸோட ஒய்ஃபையே.
நீங்க வீட்டில் வச்சுக்கோ, எங்கேயே வச்சுக்கோங்க, ஆனா கால் பண்ணது நீங்க தான். வைங்க ஃபோனை.
தம்பி யாருடா ஃபோனில்?
மா, ராங் நம்பர் ஒன்று வந்துடுச்சு. சரி ஓகே, அக்கா தான் கால் பண்ணியிருக்கோம் போல யார் நம்பர்ல இருந்து அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேம்மா நான். சரி ஓகேன்னு நான் ஒரு தடவை கால் பண்ணதோட விடாம 3-4 டைம் தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு பொம்பளை எடுத்து என்ன வாய் பேசுது தெரியுமா? நான் ஏதோ வேணும்னே அவங்க நம்பர் கால் பண்ணேனேம்மா. பண்ணது அது அது ஃபோன்லேருந்து அதுதான் பண்ணுச்சு. கடைசியில் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்றது எவ்வளோ கோவம் வரும் நமக்கு. போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் நீ ஒரு டைம் இதை மாதிரி ஏதாவது பேசுனீங்கன்னா வந்துச்சு நான் அதுக்கு சொல்கிறதுக்கு அது புருஷனே போலீஸாம், என்ன பெரியது.
ஸோ நான் கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்கவும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேயா. அக்கா இங்கே பண்ணுறா, அக்கா அக்கா தான் எங்கே இருக்கா என்ன பண்ணுறானே ஒன்றுமே தெரியாமல் இருக்கே. தெரிஞ்சாதான் சந்தோஷமே, அது தெரியாமல இப்போ எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கோம்.
ஏமா கேட்குற, நான் கூட புது நம்பராக இருக்கவும் சரி ஆமா அக்கா தான் நினச்சிட்டேம்மா. கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிருச்சு. ஐயோ ஐயோ, சரி போ, என்ன பண்ணுறது. ஆனால் லாஸ்ட்ல நான் தான் கால் பண்ணி சொல்லுதுமா, நீ வேணா பாரு, நான் அது வந்த நம்பருக்கு தான் நான் திருப்பி கூப்பிட்டேன், நான் பண்ணவே இல்லைம்மா. அவங்க புருஷன் போலீஸ்லாம் என்ன பெரிய இதுவா, நான் வீட்லேயே போலீஸ் வச்சிருக்கேன் அப்படி இப்படிங்குதுமா. கோவம் சொல்லுன்னு வந்துருச்சு, பிடிச்சு திட்டிட்டு வச்சுட்டேன்.
அடையேயா தேவையில்லாமல் சும்மா அடுத்தவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்கிட்டு என்னமோ தெரியாமல் ஏதோ நம்பர் வந்திருக்கும், அதனால பேசுதாள்வல இன்னமும் விட்டு தள்ளு போகிறாள்வ.
ஆ, அப்படிலாம் லேசாக விடக்கூடாதுமா. அப்புறம் என்னங்கிறேன், நம்ம மட்டும் என்ன இதா பண்ணது அவங்க, கடைசியில் நான்னா அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? அதுக்கு தான் ரெண்டு பிடிச்சி நல்லா திட்டி விட்டேன்.
விடியா, என்ன செய்யறது, நம்ம நேரமே சரியில்லை, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை போய் மூட்டுது பாரு.
அதான் அதான். சாப்பிட்டியாம்மா?
எங்க உங்கள் அக்காவை நினச்சா சோறு ஒரு வாய் அள்ளி திங்க முடியல, அவ சாப்பிட்டாளா, அவ என்ன பண்ணுறா, பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, எங்கே இருக்குதுங்க, சோறு கிடைக்குதா, என்ன பண்ணிட்டு இருக்குங்கன்னு நினச்சி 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 ஒரு வாய் சோறு அள்ளி திங்க முடியலையா. அந்த அளவுக்கு மனசு வேதனையாக இருக்கு.
நானும் அக்காவாவது கால் பண்ணிரு பண்ணிருன்னு தாம்மா பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நேரம் பண்ண மாட்டேங்குது. ஏன் யார்கிட்ட ஃபோன் வாங்கி பண்ணக்கூடாதா? இங்கே தான் இருக்கேன் அங்கே தான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லிருச்சுன்னா நாம பாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்த்துட்டு இருக்கலாமே. அதை விட்டுட்டு எங்கே தான் இருக்குன்னே தெரியாம ரொம்ப சங்கடமா இருக்கு.
அப்படியா அக்கா எங்கே போக போகிறா, எங்காவது கண்டிப்பாக பத்திரமா இருப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லிட்டானா போதும் தான் நானும் நினைக்கிறேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறா.
அதம்மா எனக்கும் கஷ்டமா இருக்கு.
பார்ப்போம் என்ன பண்ணுறது. இங்கே பாரு, அம்மாவை பற்றி நீ கவலைப்படாத. அம்மாவுக்கு கவலை இருக்க தான் செய்யும், எப்படி இல்லாமல் இருக்கும்? ஏன்னா அக்கா தான் நமக்கு எல்லாமேனு ஒரு காலத்தில் உலகமாக இருந்தோம். அவள் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியாமல் நம்ம மனசு என்ன கஷ்டப்படும். விடியா, நீ பேசாமல் இரு, போ வேலை கிளம்பு. எவ்வளோ திமிரா பேசுகிறான் பாருடி, திமிரு பிடிச்சவன். வரட்டும் என் வீட்டுக்காரு, அவர்கிட்ட சொல்லி இவனெல்லாம் என்ன பண்ணுறேன்னு பாரு. ஆண்டி ஆண்டி பாவம் விடுங்க, அவங்க ஏதோ ராங் நம்பரா கால் பண்ணிட்டு தெரியாம உங்களை சொல்வாங்க போல. சரி விடுங்க ஆண்டி, அவங்க வீட்ல ஏதோ பசங்க கூட கால் பண்ணிருக்கலாம்ல, சின்ன பிள்ளைங்க தெரியாம நம்பர் மிஸ் பண்ணி போட்டிருக்கலாம்ல ஆண்டி, அப்படி கூட இருக்கலாம். நீங்க எதுவும் பண்ணாதீங்க ஆண்டி, பாவம் போயிட்டு போறாங்க, அங்கிள்கிட்ட சொல்லாதீங்க. இல்ல நீ வேறடி, சொல்லல, இருந்தாலும் என்னையவே நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு சொன்னா கோவம் வருதா இல்லையா? அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. சரி போ, நீ ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்க, கிளம்பு போய் விளையாடு. ஆண்டி இப்போ உங்ககிட்ட மாமா பேசுனாங்களா, அவங்கள மாட்டி விட்டுறாதீங்க, பாவம் அந்த என்ன மாமாவா? என்னமோ ஒன்னோட்டு மாமா மாதிரி பேசுறா. ஏண்டி சாச்சா, யாவட்டு மாமா இல்ல, வாய் தவறி மாமான்னு வந்துருச்சு. எனக்கு எங்க மாமானா ரொம்ப பிடிக்கும், அதனால ஆண்டி. வாய் நல்லா வக்கனையா தான் பேசுற, மேமேனா ரொம்ப பிடிக்குமே. போ போய் விளையாடு போ. நல்ல வேளை அந்த ஆண்டிட்ட அவங்கள மாட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் மாட்டி கொடுத்துட்றாங்களே என்னமோ தெரியல. மாமா பாவம், நம்மளால தேவையில்லாம மாமா அந்த ஆண்டிட்ட திட்டு வாங்கிடுச்சு. ஃபோனை வச்சுட்டு போவாங்க, திருப்பி மாமா கிட்ட கால் பண்ணி பேசலான்னு பார்த்தேன். கடைசியில் ஃபோனையும் கையோட எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, நம்ம போய் விளையாடலாம். என்கிட்ட மாமாவை மாட்டி விடாம இருந்தா சரிதான். மாமா கால் பண்ணி ஏதோ சொல்லுமோ பேசுமோ நினைச்சேன், ஆனா இல்லை. யாரும் ஃபோன் பண்ணீங்களான்னு நமக்கு திட்டு விழுகும்னு நினைச்சேன். எங்கிட்ட இல்லை. மாமாவுக்கு இந்த ஆண்டிக்கு சண்டை வந்தது தான் மிச்சம். சரி போயிட்டு நம்ம விளையாடுவோம். அப்புறம் திரும்பி இங்கே நின்றுட்டு இருந்தா ஆண்டி வந்து கண்டிப்பா நம்மளை திருப்பி திட்டுவாங்க. சுபி அக்கா பின்னாடி வந்து நில்லுடி, முன்னாடி வந்து நின்னா அந்த அக்காவோட போட்டோ தெரியலல்ல. அப்படியா, ஓகே. அக்கா வேற போஸ் கொடுக்குறீங்களா? வேற போஸா? சரி ஸ்மைல் பண்ணிட்டு தரேன். எப்படி கொடுக்கலாம் அக்கா? அக்கா அச்சோ அக்கா, கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன். சுபி அடி வாங்கிருவ பாத்துக்க.
சாரி எப்படி இருக்கு சோபி? அக்கா செம கியூட்டா இருக்கீங்க அக்கா, அழகா இருக்கீங்க தெரியுமா? சாரியில ரொம்ப அழகா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அக்கா. ஓ thanks D. அக்கா நீங்க வேற சுடிதார் தானே வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் ஃபங்க்ஷனுக்கு சாரி கட்டி போறீங்க? திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டோம் தெரியுமா, சாரிக்கு சேஞ்ச் ஆயிட்டோம். அதனால எல்லாருமே சாரி டிசைனர் சாரி மாதிரி கட்டிட்டு வரணும்னு பிளான், அதனால சாரிக்கு மாறியாச்சு. <laughs> அழகா இருக்குக்கா. வேற எப்படி போஸ்ட் கொடுக்கலாம்க்கா? சும்மா ஆணுக்கு செய்றீங்களா அக்கா? என்ன சுபி? வேண்டாம், அப்படிலாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கும், நீங்க ஆன் செய்யாதீங்க. ஏண்டி நான் ஆன் செய்யறது உனக்கு என்ன பயமா இருக்குமா? அந்த அளவுக்கு கேவலமாவாடி இருக்கேன் நானு. அவ கிடக்குற லூசு, நீங்க செய்யுங்கக்கா, அழகா இருக்கீங்க. சேச்சா ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க, அழகா இருக்கீங்கக்கா. அக்கா நீங்க காலேஜ் முடிச்சிட்டீங்களா? காலேஜ் முடிக்கலம்மா, ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன். ஃபைனல் இயர்னா காலேஜ் எத்தனை வருஷம்க்கா? காலேஜா 3 வருஷம். ஒரு டிகிரி படிக்க 3 வருஷம் ஆகும். இன்ஜினியரிங் இது மாதிரினா 4 வருஷம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் 3 வருஷம், டிப்ளமோ இது மாதிரினா 2 வருஷம். ஒவ்வொரு கோர்ஸு பொறுத்து இருக்குடி. ஏன் நீ காலேஜ் படிக்கணுமா? படிக்கலாம் படிக்கலாம். சோபி நீ என்ன படிக்கிற? நானாக்கா 11th. School போகலையா? ஸ்கூல் அங்கே இருக்கும்போது போனோம், அப்புறம் அப்பாவுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனோன்னே போகலக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வேறு அத்தை வீட்டில் இருக்கும்போது கொஞ்ச நாள் போனோம். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோமா. இனி நான் அம்மா படிக்கலமான்ட்டேன் அம்மா கிட்ட. பாப்பாவை மட்டும் இங்கே எப்படியாவது சேர்த்து விட நான் அங்கிள்கிட்ட சொல்லி. ஏண்டி உனக்கு காலேஜ் படிக்கணும்னு தோணலையா? ஆசை இருக்குதான், அம்மா பாவம் இல்லை, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு நானாக ஓகேன்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா. அம்மாவுக்கு அம்மா எங்களுக்கு ஏதாவது வாங்கி தரவே அவங்களால முடிய மாட்டேங்குது. ஸ்கூல் போனால் அது இது வாங்கணும் பண்ணணும், அம்மாவால் கஷ்டம் அக்கா. பாப்பா மட்டும் எப்படியாவது படிக்க வச்சு நல்லா கொண்டு வரணும்னு ஐடியா இருக்குது. இந்த சின்ன வயசுல எவ்வளோ பொறுப்பாக இருக்கியே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
அட தங்கமே, இன்னைக்கு என்னடா சாரிலாம் கட்டியிருக்க?
டேடி இன்னைக்கு ஃபங்க்ஷன் காலேஜில் நான் வந்து ஒரு டாப் எடுத்தேன் டேடி. லாஸ்ட்டில் பத்தாமல் போயிட்டு அப்புறம் சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாரீ கட்டலான்னு பிளான் பண்ணியாச்சா, சாரியில் கட்டியாச்சு. எப்படி டேடி இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்காவா? என் தங்கம் என்ன அழகா இருக்க, நல்லா இருக்கான்னு அப்பாட்ட கேக்குற.
சுபி ஏன் அழுகுற? இல்லைக்கா சும்மா.
சரிடா, காலேஜ் பார்த்து போயிட்டு வா, ஓகேவா? அப்பா ஒர்க் கிளம்பிட்டேன்.
ஆ சரிங்கப்பா, பாய்.
ஆ ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும், சரியா?
ஓகே டாடி,
ஹாய் கேமராமேன், நீங்க தான் கேமராமேனா?
அழாத லூசு. ஆமா uncle.
Okay okay, take care, bye.
அழாதடி. ஆ okay uncle. ஏன் அழுகுற? நம்ம அப்பா ஞாபகம் வந்துருச்சுக்கா. நம்ம அப்பாவும் இப்படிதானே நம்மள கொஞ்சுவாங்க. லூசு மாதிரி அழுதுட்டு இருக்கு இப்ப அதை சொல்லிட்டு. அழாத, அந்த அக்கா என்ன நினைப்பாங்க, ஏதாவது நினைப்பாங்க. அழாத, கண்ணத்தோட. என்னாச்சுமா சுபி? Why are you crying? ஏன் அழுகுற? அழாத, என்னாச்சு?
சோபி, எதுவும் பாப்பாவை திட்டினியா? அழுகாத, அக்கா கேக்குறாங்க பாரு. ஆ இல்லக்கா, அதெல்லாம் இல்லை. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்கா இவ? சுபி, ஸ்மைல் பண்ணு, அப்பதான் அழகா கியூட்டா இருப்ப நீனு. இப்படி அழுதா நல்லாவே இல்லை. அக்கா உன்னை ஏதோ திட்டியிருக்கா, அதனால தானடா நீ அழுகுற? ஆஹா இல்லக்கா, அக்கா எதுவும் என்ன திட்டல, நானா தான் சும்மா தான், ஒன்றும் பிரச்சனை. சோபிக்கா, நீ ஃபோட்டோ எடு.